அனைவருக்கும் வணக்கம். தைப்பூசத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய நமது சன்மார்க்க அன்பர்கள் அனைவருக்கும் ஒரு தைப்பூசம் வருகின்றது என்கின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதனுடன் கூட வள்ளற் பெருமானாரின், அதாவது வள்ளற் பெருமான் அப்படின்னு சொன்னாலும் சன்மார்க்கம் அப்படின்னு சொன்னாலும் சன்மார்க்கத்தை பற்றி தெரியாதவர்களுக்கு கூட தெரியக்கூடிய ஒரு பாடல் எது அப்படின்னா, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்கின்ற ஒரு பாடல். அப்படி அந்த பயிர் வாடியதை கண்டபோது வாடிய வள்ளற் பெருமானின் அந்த பெருவெளியிலே ஞான சபையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த இடங்களிலே இருக்கக்கூடிய மரங்களை வெட்டக்கூடிய ஒரு அநியாயமான செயல் இப்பொழுது நடைபெற்று கொண்டு வருகிறது. இது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சாதாரணமாகவே உலகியல்ல கூட மரங்களின் முக்கியத்துவம் என்ன அப்படின்னு எல்லாரும் பறைசாற்றி கொண்டு இருக்கக்கூடிய இந்த வேளையிலே அருளியலிலே வள்ளற் பெருமானுடைய அந்த பெருவழியை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மரங்களையும் வெட்டக்கூடிய ஒரு துணிச்சல் இந்த அரசாங்கத்திற்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. பெருவழியை ஆக்கிரமிப்பு செய்வதற்காகவும் அங்கே சர்வதேச மையம் என்ற பெயரிலே ஒரு பெரிய கட்டிடங்களை கட்டுவதற்காகவும் தடுப்புகளை ஏற்படுத்தி குழிகளை வெட்டி ஏற்கனவே மக்களை அவதிக்குள்ளாகி இருக்கக்கூடிய அரசாங்கம் இப்பொழுது அந்த மரங்களையும் வெட்டி சாய்த்து கொண்டிருக்கின்றது. வடலூர் என்பதை நமது சன்மார்க்க அன்பர்கள் வடலூரினுடைய அந்த புனிதத்துவத்தை 25 லட்சம் பேருக்கு மேற்படியாக இப்பொழுது அந்த தைப்பூசத்துக்கு வர இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே அந்த மரங்களையெல்லாம் வெட்டி வள்ளற் பெருமானின் கொள்கையாகிய அந்த இரக்க குணமாகிய ஜீவகாருண்யமாகிய வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்கின்ற வள்ளற் பெருமானுடைய இடத்திலேயே மரங்களை வெட்டக்கூடிய ஒரு அட்டூழியத்தை இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதையெல்லாம் நமது சன்மார்க்க அன்பர்கள் ஒன்றுபட்டு ஒன்று திரண்டு இப்படிப்பட்ட அந்த அரசாங்கத்தின் அநியாய செயல்களை எல்லாம் எதிர்த்து குரல் கொடுத்து வடலூரை காக்க வேண்டிய ஒரு கடமை நமக்கெல்லாம் இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு இந்த ஒரு நடவடிக்கை, அங்கே வடலூரிலே மரங்களை வெட்டக்கூடிய அந்த நடவடிக்கை எதிர்த்து ஒவ்வொருவரும் தனித்தனியாக குரல் கொடுக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வருகின்ற தைப்பூசம் அற்புதமான ஒரு தினம். அனைவரும் வடலூருக்கு வந்து வள்ளற் பெருமானின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.